Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மாமியார் சுந்தரி. இந்த மாமியாருக்கு அமெரிக்கா வாழ்க்கை பிடிக்கல. அதுவும் மருமக நடந்துக்கிற விதம் சுத்தமாக பிடிக்கல. அதை மாமனார்கிட்ட குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் திடீர்னு மனம் மாறிடுறாங்க. அது எப்படின்னு கேட்போமா? மாமியார் சுந்தரி. மகனும் மருமகளும் ஆளுக்கு ஒரு காரில் வேலைக்கு புறப்பட்டு செல்ல கதவை தாளிட்டு உள்ளே வந்தாள் சுந்தரி. என்ன சுந்தரி, ரெண்டு பேரும் கிளம்பியாச்சா? ஆமாம், அலுப்புடன் சொன்னபடி கணவரின் அருகில் உட்கார்ந்தாள். சரி, நாமும் ஏதாவது சாப்பிட்டு வாக்கிங் போயிட்டு வரலாமா? என்ன பெருசா சாப்பாடு? ஓட்ஸு, சீரியல், மஃபின், பிரெட் வகைகளை தான் வரிசையாக வாங்கி ஃப்ரிட்ஜில் உங்கள் மருமக வச்சிருக்காளே, அதை எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். எதுக்கு இப்படி அழுத்துக்கிற? ஃப்ரிட்ஜில் தோசை மாவு இருக்கு, தோசை ஊற்றி இட்லி பொடி வச்சு சாப்பிட வேண்டியது தானே. எல்லாம் நம்ம நேரம், என்னத்தை சொல்றது? மகன் வீட்டில் வந்து இரண்டு மாசம் இருக்கலாம்னு புறப்பட்டு வந்து இப்படி உட்கார்ந்துருக்கோம். மருமகளுக்கு நம்ம மேல கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது. அவங்கள பார்க்க அவங்களோடு இருக்கத்தானே வந்திருக்கோம்னு கொஞ்சமாவது அக்கறை எடுத்து ஏதாவது செய்யறாளா? ஏதோ மூணா மனுஷங்க வந்த மாதிரி நடந்துக்கிறா. காலையில் ரெக்க கட்டிக்கிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்புறா. ஃப்ரிட்ஜில் எல்லாம் இருக்கு, எடுத்துக்கோங்கன்னு சொல்லியதோட அவ வேலை முடிஞ்சது. மத்தியான சமையலை நானே செய்ய வேண்டியிருக்கு. ராத்திரியில் மிச்சம் இருக்கிறதை சாப்பிட்டுட்டு படுக்க போயிடுறா. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? என்ன சுந்தரி, இதையெல்லாம் தப்பா எடுத்துக்க முடியுமா? ஏதோ அவங்களால முடிஞ்சதை செய்யதானே செய்யறாங்க. நேத்து ராத்திரி கூட வெஜிடபிள் பீஸா, சிக்கன் பீஸான்னு வரும்போது வகை வகையா வாங்கிட்டு வந்தாலே அப்புறம் என்ன? புரியாம பேசாதீங்க. நீங்க இன்னும் உங்க மருமகளை சரியா புரிஞ்சுக்கல. பையனை பெத்து ஆளாக்கி அவகிட்ட தாரை வாத்துட்டோம். நல்ல சுகபோகமாக, அதுவும் அமெரிக்காவில் மகாராணி போல வாழறா. இந்த வாழ்வு யாரால வந்ததுன்னு நினைச்சு பார்க்க கூட அவளுக்கு நேரமில்லை. உட்கார்ந்து அன்பா ஆசையா ஒரு வார்த்தை பேசுறது கிடையாது. எனக்கு நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு. எப்படா இரண்டு மாசம் முடியும் கிளம்புவோன்னு இருக்கு. உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, உன் குணம் அப்படி. சரி, ஓட்ஸ் போட்டு குடிச்சிட்டு வாக்கிங் போயிட்டு வருவோம். மனசுக்கும் உடம்புக்கும் இதமா இருக்கும். நான் கிளம்பி ரெடியாகிறேன். எழுந்து உள்ளே சென்றார் சண்முகம். அடுக்கி வைத்தாற்போல் ஒரே மாதிரி காட்சி தரும் வீடுகள், அகலமான தெருக்கள், நடந்து செல்பவர்களுக்காக இருபுறமும் தனியாக போடப்பட்டிருக்கும் நடைபாதைகள், கண்ணுக்கு குளுமையான எங்கும் பச்சை பசேலென காட்சி தரும் புல்வெளிகள், அழகழகு கலர்களில் பூத்து குலுங்கும் மரங்களின் அணிவகுப்புகள், அவற்றையெல்லாம் ரசித்து பார்த்தபடி குளிர்காற்று வீச கைகளை கோட் பாக்கெட்டில் நுழைத்து மனைவி பின்தொடர நடந்தார் சண்முகம். சுந்தரி, இங்கேயெல்லாம் ஒரு கட்டுப்பாடு ஒழுங்கோடு இருக்கு பாத்தியா? நம்ம ஊரில் இப்படி காலார நடக்க முடியுமா? பஸ்ஸுக்காருக்கு வழிவிட்டு தெருவில் ஒதுங்க இடமில்லாமல் பார்க்குக்கு போறதுக்குள்ள அந்த பத்து நிமிஷ நடையில் நாம் எவ்வளவு சிரமப்படுவோம். ம், இது ஒன்று தான் நாம் இங்கே கண்ட பலன். நிம்மதியாக ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நடந்துட்டு வரோம். ஏன் இப்படி சொல்ற? போன வாரம் சனி ஞாயிறு உன் மருமகள் சிகாகோ கூட்டிட்டு போனாள். எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு வந்தது எவ்வளவு நல்லா இருந்துச்சு. ஆமாம், மாமனார் மாமியார் வந் அமெரிக்கா வந்தாங்க. எங்கேயும் கூட்டிட்டு போய் சுத்தி காட்டலன்னு நாளைக்கு நாலு பேர் சொல்லக்கூடாதுன்னு அழைச்சிட்டு போனாங்க. அவ்வளவும் விரும்பியா செய்யறாங்க? உனக்கு எந்த விஷயமும் புரிய வைக்க முடியாது. நீ என்ன முடிவு பண்ணினியோ அதுதான் சரின்னு பேசுவ. சிறு சிறு தூறலாக மழை விழ ஆரம்பிக்க, என்னங்க மழை வருதே, வீட்டை விட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டோம், மழையில் நனைஞ்சிடுவோம் போலிருக்கே. காலையிலிருந்தே காற்று ஜில்லுன்னு அடிச்சது. வெதர் டெலிகாஸ்டில் இன்னைக்கு மழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வெளியே போக வேண்டாம்னு பையன் சொல்லிட்டு போனான். நான் தான் மறந்துட்டு கிளம்பிட்டேன். இப்போ என்னங்க செய்யறது? பக்கத்தில் ஒதுங்க கூட இடமில்லை. வரிசையாக வீடுகள் எல்லாமே கதவு மூடியிருக்கு. வீட்டு வாசலில் போய் நின்னாதான், மற்றபடி நிற்க இடமில்லை. சரி பரவாயில்ல, அந்த வீட்டின் முன்னால ஒதுங்க இடம் இருக்கு. கொஞ்ச நேரம் அங்கே நிற்போம். மழை குறைஞ்சதும் வீட்டுக்கு போகலாம். சொன்னவர் சுந்தரியுடன் அந்த வீட்டின் கதவருகே மழையில் நனையாமல் ஒன்றியபடி நின்றார். என்னங்க குளிர் அடிக்குது. நானும் ஓவர் கோட் போடாம வெறும் ஸ்வெட்டர் மட்டும் மாட்டிக்கிட்டு வந்துட்டேன். இந்த சாரலில் நிற்க முடியலங்க. குளிரில் நடுங்கினாள் சுந்தரி. அவர்கள் நின்ற வீட்டின் கதவு திறக்கப்பட இருவரும் திரும்பி பார்த்தனர். கதவருகில் நின்ற பெண் அவர்களை பார்த்தாள். பார்த்தால் இந்திய பெண் போல் தெரிய, நாங்க இங்கே பக்கத்தில் இருக்கிறோம். நடைப்பயிற்சி வரும்போது மழை வந்ததால் கொஞ்ச நேரம் நின்னுட்டு போகலாம்னு. உங்களுக்கு ஒன்றும் தொந்தரவில்லையே? சண்முகம் ஆங்கிலத்தில் சொல்ல, நீங்க தமிழகத்தைச் சேர்ந்தவர்களா? உள்ளே வாங்க. புன்னகையுடன் அவள் தமிழில் பேச முகம் மலர்ந்தாள் சுந்தரி. அமெரிக்கா வந்து நம் நாட்டு மனுஷங்களை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நீயும் தமிழகத்தைச் சேர்ந்தவளாமா? ஆமாம், சேலம். நீங்க மழையில் நனையாம முதலில் உள்ளே வந்து உட்காருங்க. அவர்களை வரவேற்று ஹாலில் உட்கார வைத்தாள். நான் சென்னையில் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியராக இருக்கிறேன். இரண்டு மாதம் மகன் வீட்டில் இருக்கலாம்னு வந்திருக்கோம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். என்ன சாப்பிட்றீங்க? மழைக்கு சூடா காஃபி எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் வேண்டாமா, நீ இவ்வளவு தூரம் உபசரிப்பதே பெரிய விஷயம். மழை விட்டதும் நாங்க கிளம்புறோம். அதற்குள் உள்ளிருந்து இருமல் சத்தம் கேட்க, ஒரு நிமிஷம், உடல் நலமில்லாத என் மாமியார் இருக்காங்க, அவங்களுக்கு மருந்து கொடுத்துட்டு வரேன். வேகமாக உள்ளே சென்றாள். உள்ளே வயதான பெண்மணியோடு அவள் ஆங்கிலத்தில் உரையாடுவது அவர்கள் காதில் விழுந்தது. சற்று நேரத்தில் கையில் காபி கப்புடன் வந்தாள். எடுத்துக்கங்க. உனக்கு எதுக்குமா சிரமம்? புன்னகையுடன் இருவரும் வாங்கி கொள்ள அந்த பெண்ணை பார்த்தாள் சுந்தரி. உன் மாமியாருக்கு உடம்பு சரியில்லையா? ஆமாம், ஒரு வாரமாக ஃபீவர். நல்லா சுறுசுறுப்பா இருப்பாங்க. அவங்களுக்காக தான் ஒரு வாரம் வேலைக்கு லீவ் போட்டுட்டு வீட்டில் இருக்கேன். ஊரிலிருந்து வந்திருக்காங்களா? இல்லம்மா, அவங்க இங்கேயே தான் இருக்காங்க. இந்த நாட்டை சேர்ந்தவங்க. எனக்கு பெத்தவங்க இல்லை. ஒரு காப்பகத்தில் வளர்ந்தேன்.
மேல் படிப்புக்கு அமெரிக்கா வந்து இங்கேயே வேலை கிடைச்சு என்னோட வேலை பார்த்த அமெரிக்கரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு நாலு நாத்தனார்கள். எல்லோரும் கூட்டு குடும்பமாக ஒன்னா இருக்கோம். தாய் தந்தை யாருன்னு தெரியாம தனி மனுஷியா வளர்ந்த எனக்கு என் கணவரோட சொந்தங்களை என் உறவுகளாக நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னவோ தெரியல, உங்களை என் பெத்தவங்களாக நினைச்சு சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொல்றேன். நீ சொன்னதை கேட்க சந்தோஷமா இருக்கு. நீ இதே நிறைவுடன் நல்லபடியா வாழணும். மனதார வாழ்த்தினார் சண்முகம். சுந்தரி மனதில் தன் மருமகளை நினைத்து கோபம் வந்தது. எவ்வளவு நல்ல குணம் இவளுக்கு என்று மனதில் நினைத்தாள். என்னம்மா, எப்படி என்னால இவ்வளவு பெரிய குடும்பத்தில் ஒற்றுமையா சந்தோஷமா இருக்க முடியுதுன்னு பாக்குறீங்களா? அன்பு பாசங்கிறது நம் மனசிலிருந்து வர்றது. அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் மாதிரி. அதை நான் புரிஞ்சு வச்சிருக்கேன். வஞ்சனை இல்லாம அவங்க கிட்ட அதை கொடுக்கிறேன். அது அப்படியே எனக்கு திரும்ப கிடைக்குது. என் மாமியார் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உன்னோட அன்பான உபசரிப்பு, கணவர் குடும்பத்தை உன் உறவுகளாக உண்மையான அன்போடு நேசிக்கிற பாங்கு, இதெல்லாம் இந்திய வம்சாவளியில் வந்ததால் உன்கிட்ட அதிக அளவில் இருப்பதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. எங்கள் இன பெண் மருமகளாய் வந்திருந்தால் கூட இந்த அளவு எங்கள் குடும்பத்தில் ஈடுபாடோடு இருந்திருக்க மாட்டாள். மனசு விட்டு சொல்றேன், அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் நான் ஒரு இந்திய தாய்க்கு மகளாக பிறக்கணும். உங்க பண்பாடு கலாச்சாரத்தோடு அன்பான இந்திய குடும்பத்தில் வாழணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லுவாங்க. மழை நிற்க அவளிடம் விடை பெற்று வீடு நோக்கி நடந்தனர். வீட்டுக்கு போய் கார முறுக்கு செய்யணும். லதா நேற்று இந்திய கடையில் வச்சிருந்த முறுக்கை பார்த்துட்டு மதன் கிட்ட எனக்கு முறுக்கு ரொம்ப பிடிக்கும், நாலு முறுக்கு வச்சுக்கிட்டு ஐந்து டாலர் போட்டிருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. வீட்டிலேயே எல்லா ஜாமானும் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஆஃபீஸ் விட்டு வர்றதுக்குள்ள செய்திடணும். லதா பார்த்தா சந்தோஷப்படுவா. மனைவியை ஆச்சரியத்துடன் பார்த்தார். ஆமாங்க, தாய் தகப்பன் யாருன்னு தெரியாம வளர்ந்து இன்னைக்கு அந்நிய நாட்டிற்கு மருமகளா வந்து அந்த குடும்பத்தோடு எவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கா. அவளோட அன்பான அணுகுமுறையும் பாசமும் தானே அவங்க மாமியாரை நம் தேசத்தை நேசிக்க வச்சது. தானும் ஒரு இந்திய பெண்ணாக பிறக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா நான் ஒரு இந்திய தாயாக இருந்தும் கடல் கடந்து இருக்கிற பிள்ளைகளை பார்க்க வந்திருக்கேன்னு கொஞ்சமும் நினைக்காம மனசு பூரா வெறுப்பை சுமந்துக்கிட்டு என் மருமகளை ஒரு அந்நிய மனுஷியா பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னை நினைச்சு நானே வெக்கப்படுறேன். என் மகன் மருமகளோடு இருக்கிற இந்த கொஞ்ச நாட்களும் அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி இருந்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். இனி எவ்வளவு நாள் கழிச்சு நாம் ஒன்று சேர போறோம்னு தெரியாது என்றாள். தேவையில்லாம மனதில் இவ்வளவு நாட்களும் இருந்த பகைமை மறந்து உண்மையான அன்போடும் பாசத்தோடும் பேசும் மனைவியை பார்த்தார். மழையை வரவழைத்து தன் மனைவியின் மனதை மாற்றிய வருண பகவானுக்கு அவர் மனம் நன்றி சொன்னது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்திய கலாச்சாரத்தில் தான் பாசம் அன்புங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். மற்ற கலாச்சாரத்தில் இருக்கும், இருந்தாலும் நம்ம அளவுக்கு இருக்காது. அது நமக்கே தெரியாது. ஆனால் அது வெளிநாட்டுக்காரவங்க ரொம்பவே அதை மதிப்பாங்க. அவங்க சொன்ன விதமே நல்லா இருந்துச்சு. ஒரு இந்திய தாய்க்கு மகளாக பிறந்து அந்த இந்திய நாட்டில் வாழணும் அப்படின்னு சொன்ன விதம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம நாட்டை அவங்க எவ்வளோ மதிச்சிருக்காங்கல்ல, ஆனால் நமக்கு அதோட அருமை புரியுதானா கிடையாது. இந்த மாமியாருக்கு அவங்க புரிய வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இனிமே மருமகளை பற்றி குறை சொல்லுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.